அரணம் பொருளென்று அருளொன்றிலாத அசுரர் தங்கள் முரணன்றொழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டுமேதாரிந்த வையகத்தே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமணையாளடி தாமரை கண்பு முன்பு செய்யும் தவமுடையார் குலவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கிது போலும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம் பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினை குவிரேல் நித்தம் நீடு தவம். கல்லாமை கற்ற கயவர் தம் பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. இன்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அண்ணாலகம் மகிழானந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாதொழியினும் உண்ணினும் வேண்டுவதொன்றில்லையே. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீங்கி நிற்பாலெந்தன் நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்ற வாயே பொருளறிவார் அன்றாலிலையில் துயின்ற பெம்மானும் என்னையனுமே. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்பவை தாயிதுவோ உந்தன் மெய்யருளே.
அருணாம்புயத்துமென் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புய முலை தையல் நல்லால் தகை சேர்நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லதென்றுன் தவ நெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம்பு மிக்கலராக நின்றாயறியாரெனினும் பஞ்சஞ்சு மெல்லடியாரடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல்லினியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும்மை பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய் தலையே. நாயனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம். பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கன்மால் திரு தங்கைச்சியே. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கண் கரிவுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலருமே போதும் என் சிந்தையதே. தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பலி கவர் தெய்வங்கள் பால் சென்று மிக்க அன்பு பூனேன் உனக்கன்பு பூண்டு கொண்டே நின் புகழ்ச்சி அன்றி பேனேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானும் புவனமும் காணவிற்காமணங்கள் தகனம் முன் செய்த தவம் பெருமார்க்கு தடக்கையும் செம் முகனும் முன் நான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே.